ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், புது புது கிராம சமையலில் நம்ம இன்றைக்கி கார்ன்ஃப்ளவரில் ஹல்வா செய்ய போகிறோம். இது வந்து வீட்லேயே வாங்கி சோளம் வாங்கி அரைச்ச மாவு, அதனால தான் இந்த மாதிரி எல்லோ கலரில் இருக்குது. நம்ம இதை ஜலிச்சு எடுத்துக்கலாம். இது வந்து கால் கிலோ மாவு எடுத்துருக்குறோம். வெல்லம் நானூறு கிராம் அளவுக்கு இருக்குது. குண்டு வெல்லம் சேர்த்து தான் செய்ய போகிறோம். முந்திரி கொஞ்சம் எடுத்து வச்சுருக்குறோம். தேங்காய் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்குறோம். இதெல்லாம் நெய்யில் வதக்கிக்கலாம். நெய் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்குறோம். இதுக்கு அரை லிட்டர் தண்ணி தேவைப்படும். கார்ன்ஃப்ளவர் மாவை ஜலிச்சிக்கலாம். இந்த வெல்லம் நுணுக்கிக்கலாம் நம்ம. இதுக்கு டோட்டலாகவே நம்மளுக்கு அரை லிட்ரு இந்த கார்ன்ஃப்ளவர் மாவுக்கு அரை லிட்ரு தண்ணி தேவைப்படும். நம்ம இதுக்கு வெல்லத்தில் கொஞ்சம் சேர்ப்போம். டோட்டலாக எழுநூற்றம்பது மில்லி தண்ணி இருந்தால் போதும். நம்ம கரைச்சிக்கலாம் இதெல்லாம். வாங்க இதெல்லாம் ரெடி பண்ணிக்கலாம். நம்ம கார்ன்ஃப்ளவர் மாவை ஜலிக்கிறோம். இதில் நல்லா ஜலிச்சிக்கிட்டு திப்பி மாதிரி வரும். நம்ம வீட்டில் வாங்கி அரைச்சதுனால திப்பி மாதிரி வரும். கடை மாவாக இருந்தால் அங்கேயே ஜலிச்சு தான் வரும். நம்ம இதை ஜலிச்சிக்கலாம். கார்ன்ஃப்ளவர் மாவு ஜலிச்சிட்டோம். நம்ம இப்போ அரை லிட்டர் அளவுக்கு தண்ணி எடுத்துருக்குறோம். நம்ம ஊற்றி இதை பிசைஞ்சு வச்சுக்கலாம். கூழ் பதத்துக்கு கரைச்சி வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இது நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சிக்கலாம். நம்ம வெல்லம் நுணுக்கிட்டோம். கார்ன்ஃப்ளவர் மாவும் கரைச்சி வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கிட்டோம். வாங்க தேங்காய், ஏலக்காய், முந்திரி இதெல்லாம் நெய்யில் கொஞ்சம் வதக்கி எடுத்து வச்சுக்கலாம். அடுப்பில் கடாய் வச்சு சூடாகிட்டுருக்கு. சூடான பின்னாடி நெய் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம முந்திரி சேர்த்துக்கலாம். செவந்துருச்சு, எடுத்து தனியாக வச்சுக்கலாம். தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காய் நீங்கள் கொப்பரை தேங்காய் இருந்தாலும் எடுத்துக்கோங்க. ஹல்வாக்கு போட்டால் நல்லாயிருக்கும்.
ஏலக்காயும் சேர்த்துக்கலாம். தேங்காவும் நல்லா செவந்துருச்சு, நம்ம எடுத்துக்கலாம். வச்சுருக்கிற வெல்லம் சேர்த்துக்கலாம். வெல்லத்துக்கு கால் லிட்டரு தண்ணி ஊற்றிக்கலாம். இதுவும் கால் கிலோ எடுக்கிறீங்கன்னா மூணு பங்கு அளவுக்கு தண்ணி எடுத்துக்கணும். ஏன்னா நம்ம ராகி மாவு களிக்கின்றோம்ல, அதே மாதிரி தான் அல்வா கிண்டுறதும். அதனால் நம்ம எப்பயுமே இந்த மாவு ஐட்டம் எடுத்தோம்னா மூணு பங்கு தண்ணி எடுத்தோம்னா தான் கரெக்டாக இருக்கும். அதனால் நம்ம மாவில் கான்ஃப்ளவர் மாவுலேயே அரை லிட்ரு தண்ணி ஊற்றிட்டோம். இதில் கால் லிட்ரு தண்ணி ஊற்றிருக்கிறோம். இந்த வெல்லம் நல்லா பாகில் கரையணும். கரைஞ்சி கொஞ்சம் கூட இல்லாமல் இருக்கும்போது நம்ம அந்த கான்ஃப்ளவர் மாவு கரைச்சி வச்சுருக்கிறத சேர்த்திக்கலாம். நம்மளோட வெல்லம் ஃபுல்லாக கரைஞ்சிருச்சு. கான்ஃப்ளவர் மாவு சேர்த்திக்கலாம். கரைச்சி வச்சுருக்கிற கான்ஃப்ளவர் சேர்த்திக்கலாம். மாவு சேர்த்ததே இந்த மாதிரி கரைச்சி விடணும், இல்லைன்னா கட்டி விழுந்துடும். நம்ம ஏற்கனவே கரைச்சி தான் வச்சுருக்குறோம், இருந்தாலுமே சூடானா கட்டி ஆயிரும். அதனால் நம்ம இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். கலர் வேணுங்கிறவங்க சேர்த்துக்கலாம், நம்ம கலர் சேர்க்கல. அடுப்பு கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கலாம். எல்லா மாவுமே சேர்த்துக்கிட்டோம், நம்ம கிண்டி விட்டுடலாம். நம்ம இனிமேல் நல்லா கிண்டிகிட்டு இருக்கணும். நம்ம நெய்யில் வறுத்த தேங்காய், ஏலக்காய், முந்திரி இதெல்லாம் சேர்த்துக்கலாம்.
நெய் இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நெய் அதிகமாக சேர்த்தா தான் ஹல்வாவுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். அடுப்பு ஆஃப் பண்ணிட்டோம். நம்ம இப்போ இந்த ஹல்வாவை வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். நமக்கு பாருங்கள், இந்த மாதிரி தான் ஹல்வா கிடச்சிருக்கு. ஏன்னா இது ஹோம்மேடு கார்ன்ஃப்ளவர் வாங்கி அரைச்சதுனால நமக்கு இந்த மாதிரி தான் கிடச்சிருக்கு. ரொம்ப இல்லை பருமாரியெல்லாம் வரல. இப்போ நம்ம வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். நம்ம இந்த மாதிரி சமப்படுத்தி விட்டுடலாம். டேஸ்ட் நல்லா தான் இருக்குது. டேஸ்ட்டெல்லாம் ஹல்வா சாப்பிட்ற மாதிரியே நல்லாவே இருக்குது. ஆனால் மாவு நம்ம வாங்கி அரைச்சதுனால கொஞ்சம் பிறுபிறுப்பாக தான் இருக்குது. இது ஆறட்டுன்னு நம்ம பார்த்துக்கலாம். மீதி இருக்கிறத வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். நம்மளோட ஹல்வா ஆறிடுச்சு, நம்ம கட் பண்ணிக்கலாம். இப்போ நமக்கு கட் பண்ணால் நல்லா வரல, ரப்பர் மாதிரியெல்லாம் கட் ஆகலை. நமக்கு வந்து இந்த மாதிரி ஸ்பூனில் எடுத்து சாப்பிட்ற அளவுக்கு தான் வருது.
ஏன்னா நம்ம கான்ஃப்ளவர் மாவு மெஷினில் கொடுத்து அரைச்சோம் சோளம் வாங்கி, அதனால தான் இந்த மாதிரி வந்திருக்கு. இருந்தாலும் நமக்கு ஹெல்த்துக்கு இதுதான் நல்லது. அதனால் இந்த மாதிரி ஸ்பூன்லேயே சாப்பிட்டுக்கலாம். நம்ம சோளம் வாங்கி அரைச்ச மாவில் தான் செஞ்சுருக்குறோம் கார்ன்ஃப்ளவரு. அதனால தான் நமக்கு இந்த மாதிரி கட் ஆகிற மாதிரி வரல, பீஸ் போடுற மாதிரி க கிடைக்கல. நம்ம வந்து இந்த மாதிரி ஸ்பூனில் எடுத்து சாப்பிட்ற மாதிரி தான் வந்திருக்குது. நீங்களும் இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள். ஆனால் டேஸ்ட் இருக்குது. நம்ம வந்து வீட்டில் சோளம் வாங்கி அரைச்சி அந்த மாவில் தான் இந்த ஹல்வா செஞ்சுருக்கிறேன். அதனால தான் இந்த மாதிரி பாருங்கள், அதிகமாக லப்பர் மாதிரி வரல, நார்மலாக தான் வருது. நம்ம ஸ்பூனில் அள்ளுற அளவுக்கு தான் வருது. நான் செஞ்ச இந்த ஹோம்மேட் கார்ன்ஃப்ளவர் அல்வா ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் சொந்தங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி. நாளைக்கு வேறு ஒரு ரெசிபியோடு வரேன்.